Tiruppur மாவட்டம் திருமூர்த்திமலை டேம்லேருந்து வரக்கூடிய பரம்பிக்குளம் ஆழியார் பாசன வசதியோட ஒரு ஒன்றரை ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்ப்போங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏவி ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. ஒன்றரை ஏக்கர் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒன்றரை ஏக்கருக்கு வர்றதுக்கான தட வசதி பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர் உள்ளே வரணுங்க. முப்பது அடி அகல மண் தடத்தில் உள்ளே வரணுங்க. இந்த பூமிக்கு ரெண்டு தடம் இருக்குங்க. நல்ல ஸ்கொயர் வடிவில் கிழக்கு பார்த்து இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமியை சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா நாலு சைடுமே தென்னந்தோப்பு தான் இருக்குங்க. ஒன்றரை ஏக்கர் முழுவதுமே கம்பி வேலி போட்டிருக்காங்க. மண்ணோட டைப்பும் பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான செம்மண் பூமிங்க. எல்லா வகையான விவசாயத்துக்கும் ஏற்ற செம்மண் பூமிங்க. இந்த பூமிக்குள்ளே தொள்ளாயிரம் அடியில் ஒரு போர் ஒன்று வந்துருங்க. சர்வீஸ்க்காக அப்ளை பண்ணியிருக்காங்க. இந்த பூமி ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ட் வாஸ்தா இருக்குங்க. ஜல மூலையில் தடம் உள்ளே வருதுங்க. கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. எந்த ச சைடுமே சரிவு இல்லாமல் சமமாக அமைஞ்சிருக்குதுங்க. பூமி ஸ்கொயர் வடிவில் வந்துருங்க. சுற்றியுமே நாலு சைடுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு தான் இருக்குங்க. அதுக்கு இடையில நம்ம பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மாட்டுக்கு தேவையான தீவன பயிர்கள் வந்து இப்போதைக்கு போட்டிருக்காங்க. மக்காச்சோளம், தக்காளி, வெங்காயம் இந்த மாதிரி காய்கறிகளும் போடுவாங்க. இந்த பூமியோட ஏரியா குறைவாக இருக்கிறனால ஃப்ரீ சர்வீஸ் வர வரைக்கும் உங்களால் வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா சோலார் போடலாங்க. இல்லைனா கமர்ஷியல் சர்வீஸ் வாங்கி அது ஃப்ரீ சர்வீஸ் வர வரைக்கும் யூஸ் பண்ணலாங்க. இந்த பூமி இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்ப நல்ல பூமிங்க. சின்ன முறையில் விவசாயம் பண்ணுறதுக்கு இல்லை ஒரு ஒரு அமைதியான ஒரு சூழலில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு இந்த பூமி சூட் ஆகுங்க. நல்லா தண்ணீர் வசதி அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியாங்க. PAP பாசனத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பூமி வாய்க்காலை ஒட்டியே அமைஞ்சிருக்கனால தலைமடை பாசனம்ங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த வாய்க்கால் தான் நம்ம பூமிக்கு வர்ற வாய்க்காலுங்க. அதுலேருந்து நேராக உள்ளே வந்து நம்ம பூமிக்குள்ளே என்ட்ரு ஆயிருங்க. தலைமடை பாசனம்ங்க. இந்த எல்லா வசதியும் இருக்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மொத்த விலையாக அறுபத்தஞ்சு லட்சம் கேட்குறாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. இது வந்து ஓரளவுக்கு ரீசனபிளான ப்ரைஸ் தான் சொல்கிறாங்க. மார்க்கெட் ரேட்டை விட குறைவாக தான் சொல்கிறாங்க. இந்த ஏரியாவில் போயிட்டுருக்கிற மார்க்கெட் ரேட்டை நான் சொல்கிறேங்க.
பெரிய அளவில் நெகோசியேஷன் பண்ண முடியாதுங்க, ஸ்லைட்லி நெகோசியபிளுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Tiruppur மாவட்டம் gudimangalam ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலைப்பேட்டை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பக்கமாக இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியை நேரில் பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சதுன்னா குறைச்சி பேசி வாங்கி தர்றேங்க. இதே மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டியில் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஏவி ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் என்ன தொடர்பு கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.